அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். தினமும் ஓர் இறைவசனம், சரியான முறைப்படுத்தப்பட்ட முறையான அரபி உச்சரிப்புகளுடன் அந்த வசனத்தினுடைய மொழிபெயர்ப்பையும் சேர்த்து ஒரு இனிய கலவையாக, ஒரு அறுசுவை இபாதத்தாக உங்கள் சிந்தனைக்கும் உங்கள் கவனத்திற்கும் வெறும் 2 நிமிடத்தில் மாத்திரம் இந்த அமலை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு செயல்படுத்த முடியும். அரபி உச்சரிப்புகள் குர்ஆன் ஓதுகின்ற பொழுது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, நீங்கள் உச்சரிப்பு தவறி உச்சரித்தால் ஒரு எழுத்திற்கென்று உச்சரிக்கின்ற விதம் இருக்கிறது. அதை நீங்கள் தவறி உச்சரிக்கின்ற பொழுது அர்த்தம் பிழைவு ஏற்படுகிறது, அர்த்த சிதைவு ஏற்படுகிறது. சில நேரங்களிலே பாரதூரமான கருத்துகளையும் அந்த உச்சரிப்பினுடைய குறைபாடு கொண்டு வந்து விடுகிறது. ஒரு சாமானிய மக்கள் உச்சரிப்புக்கு என்ன செய்ய வேண்டும்? எங்களை ஏன் இப்படி பயமுறுத்தாட்டுகிறீர்கள்? நாங்கள் எங்களுக்கு தெரிந்த மாதிரி நாங்கள் ஓதினால் போதாதா என்றெல்லாம் நீங்கள் கேட்கலாம். ஒரு காலத்தில் பல பள்ளிகளில் இப்பொழுதும் பார்க்கலாம், தமிழ் யாசின் என்று ஒன்று அச்சடித்து வைத்திருப்பார்கள். யாசின் சூரா ஓதணும்னு ஆசை, ஆனால் அவருக்கு அரபியில் ஓத தெரியாது. அதற்கு தமிழ் யாசின்னு வச்சுருப்பாங்க. அதை பார்த்து அவங்க ஓதுவாங்க. அதில் நிறைய தவறுகள் வரும். அரபி தெரிஞ்சு ஓதுறவங்களுக்கே நிறைய தவறு வருது. இப்போ காலம் மாற மாற இதெல்லாம் தவறு என்று சுட்டி காட்டப்பட்டதற்கு பிறகு கொஞ்சம் குறைந்திருக்கிறது. இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா, யதார்த்தமாக நீங்கள் முயற்சிக்கு பிறகு உங்களுடைய நாவிலிருந்து சில உச்சரிப்பு குறைகள் வருகிறது என்று சொன்னால் இறைவன் மகா கிருபையாளன். அதே நேரத்தில் உங்களிடத்திலிருந்து எந்த முயற்சியும் இல்லாமல், குர்ஆன் ஓத கற்றுக்கொள்வதற்கு எந்த முயற்சியும் இல்லாமல், ஏதோ நாம் ஓத வேண்டும் என்றிருந்தால் தமிழிலே ஓதிவிடலாம் என்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட்டால் அது தவறானதாகும். நம்முடைய முயற்சியின் பங்களிப்பை எவ்வளவு தர முடியுமோ தந்துவிட்டு, அதற்கு பிறகு நமக்கு ஆள் என்ன அடைய முடிகிறதோ அதை அந்த சூழலில் அந்த அமலை நாம் செய்கின்ற பொழுது இறைவன் கிருபையாளன், அல்லாஹ் நமக்கு போதுமானவன். யார் இதை கொஞ்சம் கூடுதல் அக்கறையாக எடுத்துக்கணும்னா, நீங்கள் இந்த செய்தி கேள்விப்பட்டதற்கு பிறகு ஒவ்வொருவரும் அவருடைய மனனம் செய்து வைத்திருக்கின்ற சூறாக்களை தகுந்த ஆள்கிட்ட போய் நபர்கிட்ட சொல்லி கேட்டு அதை சரிபார்த்து கொள்வது அவர் மீது கடமையாக இருக்கிறது. அப்படி சரிபார்த்த பிறகும் கூட சில பிழைகள் வருகிறது என்று சொன்னால் அது பொருட்படுத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எந்த முயற்சியும் இல்லாமல் அதற்காக வேண்டி எந்த அக்கறையும் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது தவறு என்பதை புரிந்து கொள்வோம். தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.